கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யோவான் 8வது அதிகாரம் 12வது வசனம். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அவரை உண்மையாய் பின்பற்றினால், அவரை உண்மையாய் பின்பற்றுகிற மனுஷன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார் என்று இங்கே பார்க்கிறோம். அப்படியானால் நாங்கள் அவரை உண்மையாய் பின்பற்றுகிற பொழுது நாங்கள் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்கிறார். அவர் மேல் அன்பு வைத்து அவர் வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு நாங்கள் அவரை ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தி அவருக்குள்ளே நாங்கள் வாழுகிற பொழுது ஜீவ ஒளியை அடைந்திருப்போம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம் என்று இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ எங்களை நாங்கள் இன்னுமாய் நாங்கள் அவருக்குள்ளே நாங்கள் வாழ்வதற்கு, அவரை பின்பற்றி வாழ்வதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிற பொழுது கர்த்தர் நமக்கு ஜீவ ஒளியை கொடுக்கிறார். ஜீவ ஒளியாகவே அவர் நமக்கு வெளிப்படுகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.